வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். பல்கலைக்கழக மாணவர்களுக்கு 10,000 ரூபாய் கொடுப்பனவு. கொடூரமாக படுகொலை செய்யப்பட்ட இளைஞர் விசாரணையில் வெளியான காரணம். அரச ஊழியர்களின் எண்ணிக்கை குறைக்கப்படுமா? அரசாங்கத்தின் மீது குற்றச்சாட்டு. தொடரூந்து திணைக்களத்தின் விசேட அறிக்கை. பாட்சோறு தயாரிப்பதற்கான அரிசிக்கு தட்டுப்பாடு, அரிசி வர்த்தகர்கள் சங்கம் தெரிவிப்பு. அடுத்த ஆண்டு பாடசாலை மாணவர்களுக்கு வழங்கப்படவுள்ள கொடுப்பனவு. ஜனவரி 1ஆம் திகதி முதல் நடைமுறைக்கு வரும் சிறுவர்கள் தொடர்பான தடை. இடியுடன் கூடிய மழை, மக்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. இனி தொடர்வன விரிவான செய்திகள். பல்கலைக்கழக மாணவர்களுக்கு வழங்கப்படும் மகாபொல புலமை பரிசில் கொடுப்பனவை 10,000 ரூபாவாக அதிகரிக்க ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க கவனம் செலுத்தியுள்ளார். தற்போதைக்கு பல்கலைக்கழக மாணவர்களுக்கு மாதந்தோறும் 5,000 ரூபாய் மகாபொல புலமை பரிசில் கொடுப்பனவாக வழங்கப்படுகிறது. முன்னைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் ஆட்சி காலத்தில் எடுக்கப்பட்ட அமைச்சரவை தீர்மானத்தின் பிரகாரம் எதிர்வரும் ஏப்ரல் மாதம் தொடக்கம் குறித்த கொடுப்பனவு 7,500 ரூபாவாக அதிகரிக்கப்படவுள்ளது. இந்த நிலையில் மகாபொல புலமை பரிசில் கொடுப்பனவை 10,000 ரூபாய் வரை அதிகரிப்பதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க உத்தேசித்துள்ளார். நிதியமைச்சின் அதிகாரிகளுடன் அவர் இது தொடர்பான கலந்துரையாடல் ஒன்றை நடாத்தியுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. பூண்டுலோயா டன்சினன் தோட்டம் பிரதேசத்தில் வசிக்கும் ஒருவர் அவருடைய தந்தை மற்றும் சகோதரனால் தாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டுள்ளார். இந்த கொலை சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இறந்தவருடைய தந்தை மற்றும் சகோதரனுடன் ஏற்பட்ட தகராறில் அவர்கள் இருவரும் தடிகள் மற்றும் கற்களால் தாக்கி இந்த கொலை சம்பவம் மேற்கொள்ளப்பட்டுள்ளமை விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதேவேளை உயிரிழந்த 29 வயதுடைய இளைஞர் தனது மகள், தந்தை மற்றும் இளைய சகோதரருடன் குறித்த பகுதியில் வசித்து வந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் இந்த குற்றச் செயலுடன் தொடர்புடைய தந்தையும் 18 வயதுடைய மகனும் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலதிக விசாரணைகளை பூண்டுலோயா போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். அரச ஊழியர்களின் எண்ணிக்கையை 36 வீதத்தினால் குறைப்பதற்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார இதனை குறிப்பிட்டுள்ளார். சர்வதேச நாணய நிதியத்துடன் கடந்த அரசாங்கம் ஏற்படுத்தி கொண்ட இணக்கப்பாட்டின் அடிப்படையில் தற்போதைய அரசாங்கம் இந்த நடவடிக்கையை எடுத்து வருவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அரச ஊழியர்களின் எண்ணிக்கையை 5.5 லட்சத்தினால் குறைப்பதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகர் துமிந்த ஹுலங்கமுவ அரச ஊழியர்களின் எண்ணிக்கை குறைப்பு தொடர்பில் அண்மையில் கருத்து வெளியிட்டிருந்தார் என நளின் பண்டார தெரிவித்துள்ளார். எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் இதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என அவர் மேலும் கூறியுள்ளார். இதேவேளை அரசாங்க ஊழியர்களின் எண்ணிக்கையை குறைப்பது தொடர்பில் அரசாங்கம் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எதனையும் இதுவரையில் வெளியிடவில்லை. முன்பதிவு செய்யப்பட்ட தொடருந்து இருக்கைகளுக்கான பயணச்சீட்டு மற்றும் பணத்தை திரும்பப் பெறுவது தொடர்பில் தொடருந்து திணைக்களம் விசேட அறிவிப்பு ஒன்றினை வெளியிட்டுள்ளது. அதன்படி தொடருந்து இருக்கைகளை முன்பதிவு செய்யும் போது பயணிகளின் தேசிய அடையாள அட்டை எண் அல்லது வெளிநாட்டு கடவுச்சீட்டு எண்ணை உள்ளிடுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜனவரி 1ஆம் தேதி முதல் முன்பதிவு செய்யப்பட்ட இருக்கைகளுக்கான பயணச்சீட்டு பணத்தை திரும்ப பெற விண்ணப்பிக்கும் போது பயணச்சீட்டு உரிமையாளரின் அடையாளத்தை உறுதிப்படுத்த பயணிகளின் தேசிய அடையாள அட்டை அல்லது வெளிநாட்டு கடவுச்சீட்டின் நகலை தொடருந்து நிலையத்தில் சமர்ப்பிக்க வேண்டும் என்று அதில் கூறப்பட்டுள்ளது. இதேவேளை தொடருந்து நிலையத்திற்குள் பிரவேசிக்கும் போது மற்றும் பயணச்சீட்டையை சரிபார்க்கும் போது பயணச்சீட்டில் குறிப்பிடப்பட்டுள்ள தேசிய அடையாள அட்டை எண் அல்லது வெளிநாட்டு கடவுச்சீட்டு எண்ணை சரிபார்த்து உறுதிப்படுத்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சந்தையில் நாட்டு அரிசி மற்றும் வெள்ளை பச்சை அரிசி வகைகளுக்கு பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளதால் புத்தாண்டை வரவேற்க பாரம்பரிய பாற்றோறு தயாரிப்பது இலங்கையர்களுக்கு கடினமாக இருக்கும் என மரதகமுல அரிசி வர்த்தகர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. சங்கத்தின் உறுப்பினர் SS ரணசிங்கவை கோடிட்டு கொழும்பு ஊடகம் ஒன்று இதனை தெரிவித்துள்ளது. தேசிய பண்டிகைகளின் போது பொதுமக்கள் தயாரிக்கும் பாரம்பரிய உணவான கிரிபத் என்று பாற்றோறு தயாரிக்க வெள்ளை பச்சை அரிசி பொதுவாக பயன்படுத்தப்படுகிறது. முன்னதாக அரிசி பற்றாக்குறை மற்றும் முன்னணி ஆலை உரிமையாளர்கள் கையிருப்புகளை பதுக்கி வைத்திருப்பதாக எழுந்த குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க நாட்டு அரிசியை நுகர்வோருக்கு கிலோவுக்கு 225 ரூபாய் மொத்த விலையிலும் கிலோவுக்கு 230 ரூபாய் சில்லறை விலையிலும் விற்குமாறு அரிசி வியாபாரிகளுக்கு உத்தரவிட்டார். அத்துடன் அரிசி இறக்குமதி மீதான கட்டுப்பாடுகளையும் அரசாங்கம் நீக்கியுள்ளது. இதுவரை 75,000 தொன்களுக்கு மேல் அரிசியும் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளது. இருப்பினும் வர்த்தகர்கள் ஒழுங்குபடுத்தப்பட்ட விலையில் விற்க மறுப்பதால் சில வகைகளின் பற்றாக்குறை குறித்து முறைப்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் அரிசி வர்த்தகம் அரசியல் மயமாக்கப்பட்டுள்ளதாக மரதகமுல அரிசி வர்த்தகர்கள் சங்க உறுப்பினர் ரணசிங்க குறிப்பிட்டுள்ளார். தற்போதைய அரசாங்கம் பற்றாக்குறைக்கு பொறுப்பல்ல என்றாலும் பிரச்சினைகளை நிவர்த்தி செய்ய நடைமுறை நடவடிக்கைகளை எடுக்கவில்லை என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை அரிசி மீதான இறக்குமதி வரியை குறைக்க வேண்டும் என்றும் வணிகர்கள் கோருகின்றனர். இந்த வரி இப்போது ஒரு கிலோவுக்கு 65 ரூபாவாக அறவிடப்படுகிறது. இதற்கிடையில் பச்சை அரிசி மற்றும் நாட்டு அரிசிக்கு கடுமையான பற்றாக்குறை இருப்பதாகவும் மற்ற வகைகளும் ஒழுங்குபடுத்தப்பட்ட விலையை விட அதிகமாக விற்கப்படுவதாகவும் சங்கத்தின் தலைவர் PK Ranjith தெரிவித்துள்ளார்.
2025ஆம் ஆண்டில் கல்வி நடவடிக்கைகளை ஆரம்பிப்பதற்கு கற்றல் உபகரணங்கள் கொள்வனவிற்காக பாடசாலை மாணவர்களுக்கு கொடுப்பனவை வழங்குவதற்கு அரசாங்கம் உத்தேசித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த நடவடிக்கை பாடசாலை மாணவர்களுக்கு கல்வியில் ஏற்பட்டுள்ள எதிர்மறையான தாக்கங்களை குறைக்கும் நோக்கில் மேற்கொள்ளப்படுவதாக கூறப்பட்டுள்ளது. இதனூடாக பாடசாலை கல்விக்காக பெற்றோரினால் சுமக்கப்படும் செலவுகளுக்கு நிவாரணம் அளித்து அதனூடாக பாடசாலை மாணவர்களின் கல்வியை தொடர்ச்சியாக மேற்கொள்வதனூடாக அவர்களின் எதிர்காலத்தை பாதுகாப்பது அரசின் நம்பிக்கை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை பொருளாதார நெருக்கடியின் பாதகமான முடிவுகளால் மாணவர்களின் கல்வியில் குறிப்பிடத்தக்க எதிர்மறையான தாக்கங்கள் ஏற்பட்டுள்ளதென தொகை மதிப்பு மற்றும் புள்ளி விபரவியல் திணைக்களம் நடத்திய household survey on impact of economic crisis 2023 தரவு கணக்கெடுப்பின் பிரகாரம் தெளிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிராமப்புறங்களிலும் பெருந்தோட்ட பகுதிகளிலும் இச்சதவீதம் அதிகமாக இருப்பதை அவதானிக்க முடிவதாக கூறப்படுகிறது. இவ்வாறு பாதிக்கப்பட்ட மாணவர்களில் 53.2% பாடசாலை கற்றல் உபகரணங்களை கொள்வனவு செய்வதை குறைத்து அல்லது நிறுத்தியுள்ளதுடன் 26.1% முன்னர் பயன்படுத்திய பாடசாலை கற்றல் உபகரணங்களை மீள பயன்படுத்துவதற்கும் எண்ணியுள்ளனர் என தெரிய வந்துள்ளது. இதன்படி பாடசாலை கல்வி பெறுகின்ற அஸ்வெசும பயனாளி குடும்பங்களின் மாணவர்களுக்காக ஒரு மாணவருக்கு 6,000 ரூபாய் கற்றல் உபகரணங்கள் கொள்வனவுக்கான கொடுப்பனவை வழங்குவதற்கு தேவையான நிதி ஒதுக்கீடு வேறாக்கப்பட்டுள்ளதுடன் அஸ்வெசும வங்கி கணக்குகள் மூலம் செலுத்துவதற்கு திரைசேரி ஏற்பாடுகளை மேற்கொண்டுள்ளது. மேலும் ஏனைய பாடசாலை மாணவர்களுக்கு 2025ஆம் ஆண்டிற்கு ஒரு மாணவர்களுக்கு தலா 6,000 ரூபாய் பெறுமதியான கற்றல் உபகரணங்களை பெற்றுக்கொள்வதற்கு அவசியமான கொடுப்பனவிற்கான நிதி ஒதுக்கீடு கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சிற்கு வழங்குவதற்கு எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. 2025 ஜனவரி 1ஆம் திகதி முதல் 12 வயதிற்குட்பட்ட குழந்தைகள் மற்றும் சிறுவர்களை உணவுப் பொருட்களின் விளம்பரங்களில் இடம்பெற செய்வது தடை செய்யப்படும் என சுகாதார அமைச்சு அறிவித்துள்ளது. இது தொடர்பில் வெகுஜன ஊடக அமைச்சர் நலிந்த ஜெயதிச ஒரு வர்த்தமானி அறிவிப்பினை வெளியிட்டுள்ளார். 1980ஆம் ஆண்டு 26ஆம் எண் உணவு சட்டத்தின் பிரிவு 32 கீழ் உணவு ஆலோசனை குழுவுடன் கலந்தாலோசித்து சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சரால் இதற்கான விதிமுறைகள் உருவாக்கப்பட்டுள்ளன. அதன்படி 2022 பிப்ரவரியில் வெளியிடப்பட்ட விசேட வர்த்தமானியில் குறிப்பிடப்பட்டிருந்த விதிமுறைகள் மற்றும் 2022 வெளியிட்ட வர்த்தமானியில் உள்ளடக்கப்பட்டிருந்த விதிமுறைகள் என்பன தற்போது புதிய வர்த்தமானியின் ஊடாக திருத்தப்பட்டுள்ளன. தென் மற்றும் ஊவா மாகாணங்களிலும் ரத்தினபுரி மாவட்டத்திலும் சில இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை குறிப்பிட்டுள்ளது. மேலும் நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பிரதானமாக சீரான வானிலை நிலவும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேல் சப்ரகமுவ, மத்திய, தென் மற்றும் உவா மாகாணங்களில் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகிறார்கள். பல்கலைக்கழக மாணவர்களுக்கு 10,000 ரூபாய் கொடுப்பனவு. கொடூரமாக படுகொலை செய்யப்பட்ட இளைஞர் விசாரணையில் வெளியான காரணம். அரச ஊழியர்களின் எண்ணிக்கை குறைக்கப்படுமா? அரசாங்கத்தின் மீது குற்றச்சாட்டு. தொடரூந்து திணைக்களத்தின் விசேட அறிக்கை. பாட்சோறு தயாரிப்பதற்கான அரிசிக்கு தட்டுப்பாடு, அரிசி வர்த்தகர்கள் சங்கம் தெரிவிப்பு. அடுத்த ஆண்டு பாடசாலை மாணவர்களுக்கு வழங்கப்படவுள்ள கொடுப்பனவு. ஜனவரி 1ஆம் திகதி முதல் நடைமுறைக்கு வரும் சிறுவர்கள் தொடர்பான தடை. இடியுடன் கூடிய மழை, மக்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.